Welcome to Vibe with Aadhu. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது makkaashola adai. இந்த அடை தோசைனாலே எல்லாரும் விரும்பி சாப்பிடுவாங்க, எல்லாருக்கும் பிடிக்கும். இந்த ஹெல்த்தியான மக்காச்சோள அடையை எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ அந்த அடை செய்யறதுக்கு ஒரு டம்ளர் மக்காச்சோளம் எடுத்துருக்கேன். ஒரு ஆளாக்கு முக்கால் ஆளாக்கு பச்சரிசி, ஒரு ஆளாக்கு மக்காச்சோளம், முக்கால் ஆளாக்கு பச்சரிசி. இதை கழுவிட்டு வந்துடுறேன். அரிசியும் மக்காச்சோளத்தையும் நல்லா கழுவிட்டு வந்துட்டேன். இப்போ இதை தண்ணி ஊற்றி 8 மணி நேரம் ஊற வைப்போம். இது ஒரு 8 மணி நேரம் ஊறணும். இதோட ஒரு 15 வத்த மிளகாயும் ஊற வச்சிடலாம். அரை டம்ளர் துவரம்பருப்பு, அரை டம்ளர் கடலைப்பருப்பு, அரை டம்ளர் பாசிப்பருப்பு, கால் டம்ளர் உளுந்து. இதெல்லாம் கழுவி ஒரு 4 மணி நேரம் ஊற வச்சா போதும். மக்காச்சோளம் நல்லா 8 மணி நேரம் ஊறணும். அதுக்காக இதை முன்னாடியே ஊற வச்சுட்டேன். இது 4 மணி நேரம் ஊறினா போதும். அதனால இது 8 மணி நேரங்கிறதுனால இது 4 மணி நேரம் ஆகட்டும். இதுவும் ஒரு 4 மணி நேரம் கழிச்சு ஊற வச்சா ரெண்டும் அரைக்கிறதுக்கு சரியா இருக்கும். நல்லா ஊறட்டும். ரெண்டும் அரைக்கிற போது உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. இது 8 மணி நேரமும் இது 4 மணி நேரமும் ஊறிடுச்சு. இப்போ இதை நான் அரைச்சிட்டு வந்துடுறேன். சன்ன ரவா பதத்துக்கு கொர கொரன்னு அரைச்சிக்கோங்க. நல்லா ஊறி இருக்கு. இப்போ அரைச்சிட்டு வந்துடுறேன் பாருங்க. அடை மாவு அரைச்சி ஒரு 1/2 அன் ஹவர் இதுக்கு விட்டுட்டோம். பெருங்காயம் எல்லாமே போட்டு அரைச்சிட்டேன். ரெஸ்டிங் டைம் கொஞ்ச நேரம் விட்டுருந்தேன். இப்போ நம்ம கொத்தமல்லி கருவேப்பிலை கட் பண்ணதை போட்டுக்கலாம். மக்காச்சோளத்துல செஞ்ச மாதிரி அந்த வாசனையே இருக்காது, நல்லா டேஸ்டா இருக்கும். இப்போ இது அடை எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம். பாருங்க, நல்லா கல்லு காஞ்சிருக்கு. நம்ம இப்ப அடை ஊத்திக்கலாம். கெட்டியா இருந்தா கொஞ்சம் தண்ணி போட்டு கூட நீங்க போட்டுக்கலாம். அடைங்கிறதுனால நான் கெட்டியா போடுறேன். நல்லா கிறிஸ்பியா மொறு மொறு மொறுன்னு இருக்கும் அடை. பாருங்க, அடை நல்லா வெந்திருக்கு. நல்லா கிறிஸ்பியான makkaashola adai ரெடி ஆயிடுச்சு பாருங்க. நல்லா அடை பரவலா வருது. ரொம்ப நல்லா ரோஸ்டா கர கர கரன்னு இருக்கு அடை. நல்லா வெந்திருக்கு. திருப்பி போட்டுக்கலாம் பாருங்க.
அடை வெந்துருச்சு, எடுத்துடலாம். பாருங்க, makkaashola adai ரெடி ஆயிடுச்சு. இது சாப்பிடவும் ரொம்ப டேஸ்டாக இருக்கும். தானியத்தெல்லாம் சேர்த்துக்கணுங்கிறதுனால இதுவும் ஒரு விதமாக நம்ம அடையாக செஞ்சு சாப்பிடலாம். இல்லை ரவையாக உடச்சி உப்புமா பண்ணலாம். உப்புமாவை இன்னொரு தடவை நான் போட்டு காட்டுறேன் உங்களுக்கு. மக்காச்சோள ரவையில் உப்புமா பண்ணி காட்டுறேன். இப்போ இந்த அடை ரொம்ப சூப்பராக வந்திருக்கு. நீங்களும் இதே போல் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இதே போல் அடுத்த வீடியோவில் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன்.